ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா பொள்ளாச்சியில் இருக்கேன். பொள்ளாச்சியில் ஒரு பிளையாஸ் மிஷின் ஒன்று வாங்குறதுக்காக வந்திருக்கேன். இதுக்கு முன்னே ஒரு டைம் வந்து நான் பார்த்துட்டு போனேன். இப்போ வந்து இன்றைக்கி ஏற்றுறதுக்காக வந்திருக்கேன். இது வந்து தருமபுரிக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இந்த மிஷினை பற்றி சின்னதாக ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள் பாருங்கள். இதுதான் மிஷினு. இது வந்து panel board, fully automatic panel board. இது வந்து பிளையாஸு நாலு கல் மிஷினு. ஒயரு ஓஸ் எல்லாம் கழட்டி விட்டேன், அதான் ஆயிலெல்லாம் ஊற்றிருக்கு. இது வந்து ஒரு பஞ்சுக்கு நாலு கல் வரும் பாருங்கள். இதோட பவர் பேக்கு இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு லிட்ரு பவர் பேக் இது. இது அதுக்கப்புறம் கன்வேரு கன்வேரு இது ஃபஸ்ட்டு இது மட்டும் ஃபஸ்ட்டு வாங்கி ஒரு ஒரு வருஷம் வேலை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கன்வேர் வாங்கியிருக்காங்க. கன்வேர் இல்லாமல் வேலை செய்யலாம்னு யாரோ சொன்னாங்கன்ட்டு பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் கன்வேர் வாங்கி ஒரு ஆறு மாதம் தான் வேலை செஞ்சுருக்காங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மாதிரி மெக்கானிக்கு இந்த மாதிரி வேலைங்கெல்லாம் செஞ்சுட்ருக்காங்க. அந்த ஆலப்பிளாக் கம்பெனி நான் போட்டு கொடுத்த தாங்குது. இதுவும் போடலான்னு வாங்கினார். இங்கே மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்ட்டு விட்டார். இது வந்து ஐநூறு கேஜி பேன் மிக்சரு, தெரியுதுங்களா? ஐநூறு கேஜி பேன் மிக்சரு. இது வந்து கோயம்புத்தூர் கம்பெனி மிஷின் தான், ஸ்ரீ பகவதி இன்ஜினியரிங்னு சொல்லிட்டு. இதுதான் பார்க்குறதுக்கு இன்றைக்கி வந்து ஏற்றிட்டு போகிறோம் தருமபுரிக்கு. இந்த இதுக்கப்புறம் இந்த பேலட்டு ஸ்டாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ஸ்டாண்டு இருக்குது, முப்பது முப்பத்தஞ்சு ஸ்டாண்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு எழுபது பேலட் இருக்குது. இது வந்து பேலட்டு ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறாரு ஒரு பேலட்டு இது. அதுக்கப்புறம் இந்த பேலட் ட்ராலி இது. இதை வந்து இப்படி ஆட்டினாங்கன்னா அதுவாக மேலே ஏழும். இது எல்லாமே டோட்டலாக சர்வீஸ் பண்ணி நான் சேல் பண்ண போகிறேன். இது நான் தருமபுரிக்கு எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நாளைக்கு தருமபுரியில் இருக்கும். வேணுன்றவங்க பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இது வந்து பட்டன் அமுக்கி விட்டு அது பாட்டுன்னு கல் வந்துட்டுருக்கும், அந்த அளவுக்கு இது இருக்குது, சரிங்களா? இது ஆயிலோடு எல்லாமே சேர்த்து டோட்டல் செட்டாகவே கொடுத்துருவேன். ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு கல் அங்கே அடித்து காட்டுற வரலையும் என் பொறுப்பு. இதுதான் இந்த மற்றவங்களுக்கு இருக்குது எனக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட்டு.